Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். ரீசெண்டா நம்ம நீயா நானால kanjatham அப்படிங்கிற ஒரு தலைப்பை பார்த்திருந்தோம். அதுல ஒரு கப்பிள் வந்து அங்க டெமோவே பண்ணி காட்டினாங்க, எந்தெந்த அளவுல எந்த எக்ஸ்ட்ரீம்ல அவங்க வந்துட்டு கஞ்சத்தனமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
10 ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும் தானே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவேன் சார் நான்.
4 பேருக்கு எப்படிங்க 10 ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும்?
அவ்வளோதான் சார் வாங்குவேன் நான்.
அரை லிட்டர் வாங்கிட்டு வரப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசுக்கு?
சார் அது அரை லிட்டர் எனக்கு வேர்த்துரும் சார். அப்படியே ஒரு வாரத்துக்கு. அப்போ சண்டே லேட்டாக தான் எந்திரிப்பானுங்க, சண்டே கூட கழிச்சிடலாம், மீதி 6 நாள் போச்சே அப்படிங்கிற மாதிரி.
சண்டே லேட்டா தான் எந்திரிப்பாங்க.
லேட்டாக தான் எந்திரிப்பாங்க, அன்னைக்கு பால் வாங்க வேண்டிய அவசியம்.
அன்னைக்கு
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகி எல்லாரும் என்ன சொன்னாங்க பார்த்துட்டு?
எல்லாரும் என்ன கேட்டாங்க, 10 ரூபாய்க்கு பால் வாங்கி எப்படி தான் குடிச்சிங்க? ஆக்சுவலி உங்களுக்கு பால் மட்டும் தானே பிடிக்கும், அதுலேயுமே அவங்க இப்படி கஞ்சத்தனமா இருக்கும்போது எப்படி பேலன்ஸ் பண்றீங்க, வீட்டில் சகிச்சிக்க முடியுதா அப்படின்னு. மற்ற விஷயத்துல ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. ஆக்சுவலி இதுதான் மென்ஸ் ஒர்க்கு, இது விமென்ஸ் ஒர்க், அந்த மாதிரி எந்த செக்டாருமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் பேலன்ஸாக போயிடுவாங்க. எவ்வளோ இறங்கி நமக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணிக்குவாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றும் இல்லை பெருசா.
நீங்க லவ் மேரேஜா arrange marriage?
Love marriage.
Love marriage தான். லவ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியுமா நீங்க இவ்வளவு சிக்கனமா இருப்பீங்க அப்படின்னு?
கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நான் லவ் பண்ணுறப்போ ஒரு பைசா கூட செலவு பண்ண கிடையாது.
இவங்களுக்காக
இவங்களுக்காக நான் ஒரு பைசா கூட செலவு பண்ண கிடையாது. ஏன் எனக்காக நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க? இப்போ லவ் பண்ணுற எல்லா பசங்களுமே லவ் பண்ணுற பொண்ணுங்களுக்கு ஏதாவது வாங்கி தராங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறாங்க, பர்த்டே என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன் நீங்கள் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி என்னை ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இவங்க கேட்டாங்க. மொத்தம் 5 இயர்ஸ் லவ் பண்ணால் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் கேட்டாங்க. ஓப்பனாகவே சொல்லிட்டேன், நீங்கள் வந்து இப்போ என்னை லவ் பண்ணுறீங்க, மேரேஜிங் டைமுக்கு நான் வர்றப்போ நீங்கள் வில்லேஜ் நானும் வில்லேஜ், வீட்டில் சொல்லிட்டாங்க நான் வேறு பேர்த்த கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டா என்னுடைய மணி வேஸ்ட். ஸோ நம்ம பழகின பழக்கத்தில் என்னோடய மணி வேஸ்ட்டு அப்படிங்கிறப்ப நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த காசை உங்களுக்கு செலவு பண்ணிவிட்டு நீங்கள் வேறோட லைஃப் தேடி போனதுக்கப்புறம் நான் மறுபடியும் தேடி போகிறது அது சரி இருக்காது, அதனால் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிட்டேன். எனக்கு ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறதுலேருந்து, எனக்கு புக்ஸும் வாங்கி தர்றதுலேருந்து, எனக்கு ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்தாலும், என்னுடைய பர்த்டேக்கு ட்ரீட் வச்சாலும் அதை செலவையும் பார்த்துட்டு எனக்கு பைசா கொடுத்து பஸ்ஸுக்கு கொடுத்தா மட்டும்தான் நான் வீட்டுக்கு போவேன். இவங்களை கொண்டு போய் நான் ட்ராப் பண்ணாலுமே எனக்கு டிக்கெட் எடுத்து தரணும், லஞ்சுக்கோ டின்னரோ இருந்துச்சுன்னா எனக்கு வாங்கி கொடுத்து எனக்கு பஸ் காசும் கொடுத்தா மட்டும்தான் நான் வருவேன், இல்லை நான் வரல நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிடுவேன். அதை தான் அவங்க பண்ணாங்க. கடைசி வரைக்கும் அந்த 5 வருஷம் லவ் பண்ண வரைக்குமே அவங்க அப்படி தான் பண்ணாங்க. ஆஃப்டர் மேரேஜ் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த 10 ரூபா பாலுங்கிறது வந்து நான் பால் பாக்கெட் வாங்க மாட்டேன். சொசைட்டியில் வந்து பால் கொடுப்பாங்க, அதில் எருமை பால் இருக்கும், பசும்பாலும் இருக்கும். அங்கே தண்ணி கலக்க மாட்டாங்க, டிகிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த 10 ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா நம்ம என்ன காஃபி ஜூஸ் அவ்வளோ பெரிய டம்ளரில் குடிக்கிறதுக்கு காஃபியோ டீயோ அளவு தான். ஸோ காஃபியோ டீயோ அளவுங்கிறப்ப என்னோட பசங்க சின்ன பசங்க, ஸோ இந்த வயசுலேருந்தே கண்ட்ரோலாக கொண்டு வரும் எல்லா விஷயத்துலையுமே. ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதுதான். இப்போ இவங்களுக்குமே அந்த ஒரு டம்ளர்னா இவ்வளோ தான். நான் என்ன 200 ml வாங்கி 200 ml கொடுக்க போகிறதில்ல. ஸோ அளவு வச்சு கொடுக்கறதுனால கப்புனால ஸோ அதில் வந்து நான் வந்து எடை கட்டாத பால், எடை கட்டாத பால் இருக்குது. ஸோ எடை கட்டாத பால் வாங்குறதுனால நான் எடை கட்டி கொடுக்குறது எனக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு இருந்ததுனால ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி ஒரு வீடு ஒன்று பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அதில் எனக்கு வந்து இப்போ லோன் போடலை, நாங்கள் 2 பேரும் வச்சிருந்ததை வச்சு ப்ளஸ் வந்து கொஞ்சம் கடன் இருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அசல் வட்டி அப்படின்னு சொல்லி அடைச்சிட்டு வரோம்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப தெரிய வந்தது உண்மையாலுமே இவர் ரொம்ப வந்து சிக்கனங்கிறத தாண்டி ஒரு கஞ்சத்தனமா இருக்காருன்னு என்னைக்கு தெரிய வந்தது?
காலேஜ் படிக்கும் போதே புக்ஸ் எல்லாமே நாங்க வாங்கிடுவோம். ஃபர்ஸ்ட் டே ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிடுவோம். 55,000 நான் பிஎட் படிக்கும்போது நாங்கள் பேமெண்ட்லாம் பே பண்ணிட்டு ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாமே நாங்கள் பே பண்ணிட்டு போனோம். புக்ஸ் எல்லாமே வந்துருச்சு எங்களுக்கு, வாங்கிட்டோம். புக்ஸ் வாங்காதவங்க ஃபர்ஸ்டே பே பண்ணாதவங்களுக்கு அவங்க ஆர்டர் பண்ணல காலேஜ்ல, இருக்கிறவங்கள்ட்ட புக்கை வாங்கி நீங்க ஜெராக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ஸ்பைரல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க அதே ஊர் தான், நான் எங்க அண்ணன் கடையில ஸ்பைரல் பண்ணி தரேன், உங்களுக்கு எத்தனை பேர் லிஸ்ட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் எழுதி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லி எல்லாரும் எழுதி கொடுத்தாச்சு. எவ்வளவு அமௌண்ட்டுன்னு சொல்லி சொல்லியாச்சு. உங்களுக்கு புக் வாங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, இல்ல எனக்கு வேண்டாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எப்படி பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க டீச்சிங் ப்ராக்டிஸ் போறப்ப இவங்க கிட்டயும் ஒரு ஸ்பைரல் இருந்துச்சு. நான் புக்கெல்லாம் வாங்க மாட்டேன், நான் நடத்துறதை வச்சே எழுதிக்குவேன். நாங்க நடத்துறதை வச்சு எழுதிக்குவேன், இப்ப எதுக்கு புக் வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி கேட்டப்போ, நான் அது தனியா வாங்கிக்கிட்டேன்ப்பா. எப்படி வாங்குனீங்கன்னு எல்லாருக்கிட்டையும் ஜெராக்ஸ் போட கொடுத்துருப்பாங்கல்ல, இப்போ எல்லாருக்கிட்டையும் ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் எக்ஸ்ட்ரா சொன்னோம்னா அதுல ஒரு அமௌண்ட் வரும் இவங்களுக்கு. அது இல்லாம இவ்வளவு மொத்தமா பல்க் ஆர்டர் அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க கொஞ்சம் பண்ணி தருவாங்க இல்லையா அந்த ஜெராக்ஸ் ஆப்ல, அதை வச்சு இவங்க எல்லா புக்குமே அவங்களுக்கு ஜெராக்ஸ் போட்டாங்க. ஸோ அப்பதான் நினைச்சேன், இந்த புக்கு விஷயத்துல நம்ம படிக்கிறோம், இவ்வளவு ஃபீஸும் பே பண்ணியாச்சு, அவங்களும் ஃபீஸ் பே பண்ணாங்க, ஃபீஸ் எல்லாமே பே பண்ணியாச்சு. ஒரு புக்கு விஷயத்துல இவ்வளோ கான்சியஸா இத்தனை பேருக்கு இப்படியெல்லாம் யோசிப்பாங்களா, ஒவ்வொருத்தருக்கும் நம்ம போட்டு கொடுத்தா அதுல இருந்தெல்லாம் காசு வரும், அதுல இருந்து எடுத்துக்கலாம்லாம் யோசிப்பாங்களா, ஓவர் கஞ்சம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
நீங்க இந்த அளவுக்கு கஞ்சத்தனமா இருக்கிறதுக்கு உண்மையான காரணம் என்னது?
உண்மையான காரணம் என்னென்னா, எங்கள் அம்மா அப்பா வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து காலையில் சாப்பாடு ஆக்குனாங்கன்னா அது நைட்டு வரைக்கும் சாப்பாடு தான். ஈவினிங் வந்து நான் வீட்டுக்கு வந்தால் கூட பசிக்கிற டைமில் சாப்பாடு இருக்காது. நான் சத்துணவு தான் சாப்பிடுவேன் ஸ்கூலில். 10th வரைக்கும் தான் சத்துணவு இருந்துச்சு, அதுக்கப்புறம் சத்துணவு இல்லைன்ட்டாங்க. நான் ஒரு பிளேட்டை எடுத்துகிட்டு போனால் என் ஃப்ரெண்ட்ஸ் 5 பேர் சேர்ந்து ஒரு தட்டில் சாப்பிடுவோம். எனக்கு வந்து +2 வரைக்கும் சாப்பாடு கொடுத்தா ஆகணும்னு சொல்லி நான் இதுக்காக போய் ஹெச்எம்கிட்ட கேட்டேன். நீ என்னதான்டா பேசுகிற புரியலடா அப்படின்னாங்க. இல்லை சிஸ்டர், எனக்கு வந்து 10th வரைக்கும் தான் கவர்மெண்ட் சாப்பாடு கொடுக்குன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் 5 பேர்த்துக்கு கொடுக்குறதுல ஒன்றும் மோசம் போயிடாது, எங்கள் 5 பேர்த்துக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணுன்ட்டேன். ஸோ அவங்க கொடுத்தாங்க. நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து சேலரி வந்து ஒரு வாரத்துக்கு 175 ரூபா தான் இருந்துச்சு. அப்போ எங்கள் அப்பா வந்து ஆடு மாடு தான் மேய்ப்பாங்க, ஆட்டுக்குட்டி தான் மேய்ப்பாங்க. ஸோ அவங்க 2 பேருமே படிக்கலை. எல்லா விஷயத்துக்கும் எங்கள் பெரியப்பா தான் ஹெல்ப் பண்ணாங்க. என் லைஃப்பில் வந்து அவங்க தான் எல்லாமே கூட வந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கும் தெரியும் விவரம் தெரியாது, எங்கள் அம்மாவுக்கும் விவரம் தெரியாது. எங்கள் அக்காவும் படிக்கலை. எங்கள் அக்கா தான் வந்து எப்படி சொல்கிறது, ஸ்கூலுக்கு கிளப்பி விடுறதுலேருந்து எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அக்கா எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, எங்கள் தங்கச்சி எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, எங்கள் அண்ணன் எனக்கு வந்து பெரிய பெரிய ஹெல்ப் பண்ணுவார் எப்போதுமே. ஸோ இவங்க எல்லாரும் வந்து நான் கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்து நம்ம பசங்களை கஷ்டப்பட விடாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இப்போ தான் நான் ஒரு வீடு வாங்கியிருக்கேன். நான் 40 lakhsக்கு இப்போ தான் ஒரு வீடு வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு 2 பசங்க. நான் இன்னும் ஒரு வீடு வாங்க வேண்டியது இருக்குது. அவனுங்களை படிக்க வைக்கணும். இன்றைக்கி நமக்கு தெரியும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் எவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லி.
சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் படிக்க வச்சிருக்கீங்களா?
சிபிஎஸ்சியில் தான் நான் படிக்க வைக்கிறேன். நான் அதனால தான் சொன்னேன், வேன் ஃபீஸ் கட்ட மாட்டேன், நான் பைக்கிலேயே கொண்டு போய் அவனை விட்டுட்டு விட்டு வந்துட்டு இருப்பேன். ஸ்டில் now அவனுக்கு நான் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஓடுவேன். அவனுக்கு இந்த 1 இயர் ஃபுல்லாக நான் அவனுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு வந்து பையனுக்கு இந்த டைமில் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைமில் நம்ம கட்டிடணும். இல்லாட்டி என் பையன் என்னைய மாதிரி போய் கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். எப்போதுமே எங்கள் அப்பா என்ன நினச்சாங்கன்னா, என் பையன் என்னைய மாதிரி வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சாரு. அதனால நானும் அதை தானே நினைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அந்தருடைய மரபணு தானே நம்மளுக்கும். ஸோ அதனால நான் வந்து அவனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கோ அவனுங்களுக்கு தேவையானதை வாங்கி தர்றது, ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு அவனுங்க கேட்காமலே நான் வாங்கி தரணும். நான் கேட்காமலே சில நேரம் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னா, ஆனால் அதை ரொம்ப எக்ஸ்டென்ஷனாக வாங்கிட்டு வர மாட்டேன். ஒரு குறிப்பிட்ட அளவு இது போதும் அப்படிங்கிற மாதிரி தான். எங்கள் அம்மா அப்பாவுடைய சூழ்நிலையில பார்த்துக்கிட்டே வந்ததுனால கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி தான் செலவு பண்ணணும். ஸோ இதில் வந்து இவங்க சிக்கிக்கிட்டாங்களே அப்படின்னு நான் ஒரு சில நினைச்சாலும், ஆனால் என்னை விட்டு கொஞ்சம் கூட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நிமிஷம் கோவப்பட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. நீ என்னப்பா இப்படி இருக்க அப்படின்னு ஒரு தடவை கூட என்னை சொல்ல மாட்டாங்க. இவன் செய்யறது யாருக்காக செய்ய போகிறான், நம்ம 4 பேர்த்துக்காக செய்ய போகிறான், நம்ம குடும்பத்துக்காக செய்கிறானாட்டு இருக்கு, நம்ம அது அந்த ஒரு எண்ணம் இருக்கிறதுனால இவங்களும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதில் நான் வந்து இன்னும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பையன் இருந்திருக்கணும் இந்த டைம்ல. ஃபேன் எங்க இருக்கோ அங்கதானே நம்ம உட்காருவோம். ஃபேன் ஆக்சுவலி இருக்கிறதே நம்மளுக்கு ஸ்வெட்டிங் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம போடுறோமே. இப்போ நம்மளுக்கு டென்ஷனா இருக்கு, இல்லை ஒரு ஹெட்டேக்கா இருக்கு, ஸ்கூல் முடிச்சுட்டு வரோம், கொஞ்சம் டயர்டா இருக்கு, ஏதோ ஒண்ணுன்னா நம்ம பெட்ரூம்ல போய் தூங்குவோம். இங்க ஹாலில் உட்காந்து நம்ம டிவி பார்ப்போம். அவங்க நாம படுக்க போனோம்னா எல்லாருமே படுக்க வந்துடணும். அவங்களும் எல்லாருமே டிவி ஆஃப் பண்ணுங்க, அங்க ஃபேன் ஓடுது, எல்லாரும் உள்ள வாங்க. சரி, அவங்க உள்ள தூங்குறாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நம்ம கொஞ்ச நேரம் வெளியே ஹாலில் ரிலாக்ஸ் பண்ணலாம், ஏதாவது மூவி ஏதாவது பாட்டு ஏதாவது சாங் பார்க்கலாம் அப்படின்னா உடனே ஏ வாங்கடா நம்மளும் சாங் பார்க்கலாம், வாங்கடா நம்மளும் டிவி பார்க்கலாம் அப்படின்னு பிள்ளைங்களை எல்லாரையும் இங்கே கூட்டிட்டு வந்துடுறது. ஃபேன் எங்க இருக்கோ அங்க நம்ம இருக்கணும். ஒரு ஃபேன் ஓடினா போதும். ஸ்கூல்ல இருந்து அவங்க பிக்கப் பண்ணுவாங்க தம்பியை வண்டி டூ வீலர்ல. பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது தம்பி ஏதாவது ஸ்நாக்ஸ் பார்த்துருப்பான் காலைல போகும்போதே. சரி ரிட்டர்ன் வர்றப்ப நம்ம அந்த கடையில கேட்கணும் அப்படின்னு அவன் கேட்பான். ஈவினிங் வாங்கிக்கலாம்ப்பா, ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிடுவாங்க. ஆனா ஈவினிங் வரப்ப அந்த ரூட்ல வந்தா தானே அந்த கடை இருக்கும். 3 ரூட் இருக்கும். ஸோ அந்த ரூட்ல கூட்டிட்டு வர்றதில்ல, வேற ரூட்ல கூட்டிட்டு வந்துருவாங்க. கூட்டிட்டு வர்றப்ப டேடி நான் வர்றப்போ ஒரு கடை பார்த்தேன் டேடி, அந்த கடையை காணும் அப்படின்னு. கடை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் தம்பி, சரி மம்மிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்ட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரியே வருவாங்க. எரேசர் அப்படிதான் யாரோ ஒரு பையன் இப்ப டிசைன் டிசைனா எரேசர் வந்திருக்கு இல்லையா, அந்த எரேசர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். தம்பி டேடி இப்பதான் கடைக்கு கிளம்பியிருக்காங்க, டேடி கூட வண்டியில உட்காந்துட்டு போப்பா, அந்த ஷாப்ல இருக்கும், நீ வாங்கிட்டு வந்துடுறா. இவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த எரேசர் இருக்க செக்ஷனுக்கே கூட்டிட்டு போலையா அவனை. இங்க இருக்க அந்த 4 ரோவிலையும் சுத்திட்டு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லாம் சுத்திட்டு வெசல்ஸ் இருக்க ஃப்ளோர்லாம் போனா எங்க இருக்கும் எரேசர்? ஸ்டேஷ்னரி அந்த ரோவுக்கு தான் கூட்டிட்டு போகணும். அந்த பக்கமே அவனை கூட்டிட்டு போகாம இப்படி இப்படி சுத்திட்டு வந்துட்டு, தம்பி இந்த கடையில எரேசர் தீந்துருச்சுன்னு சொல்றாங்கடா, நான் கேட்டுட்டேன்டா அப்படின்னு. அவன் வீட்டுக்கு வந்தானேம்மா எரேசர் தீந்துருச்சாமா அப்படின்னு. எரேசர் தீந்துருச்சா சாமி, நீ பாத்தியா அங்க ரோவுல எல்லாம் அப்படின்னு. ஆனா எரேசர் வேற எரேசர் கூட அங்க இல்லம்மா அந்த கடையில. ஆனா டேடி தாம்மா சொன்னாங்க கடையில கேட்டதுக்கு தீந்துருச்சு அப்படின்னு சொல்லி. எப்படிரா இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி இப்படி பார்த்துட்டு போ அப்படின்னு விட்டுருவேன்.
அதுல
பையன் இந்த அளவுக்கு டியூன் ஆயிட்டா நீங்க என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஏன்
இல்லை, நான் அது வருத்தம்லாம் படவே மாட்டேன். ஏன்னா வந்து அவனுக்கு வந்து எப்போதுமே வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கேட்ட உடனே கிடச்சிட்டா அதனுடைய வழி தெரியாது, எல்லாமே நமக்கு உடனே கிடச்சிட்டா அது தெரியாது, கடினமாக உழைச்சாதான் அது வந்து அதோட பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நான் பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. நான் எப்போதுமே அவன்கிட்ட சொல்லிடுவேன், வாங்கி தரேன்ப்பா வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். இல்லையா, அவன் வந்து அவனும் என்கிட்ட வந்து நீங்கள் வாங்கி தரமாட்டீங்க, எனக்கு தெரியும் நீ வாங்கியே தரமாட்டீங்கன்னு இன்ன வரைக்கும் அவனும் சொன்னதில்லை, இவங்களும் சொன்னதில்லை.
அவன்
வாங்கி தரேன்ப்பா, சரி வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க, வாங்கி தருவாங்க அப்படிங்கிற மென்டாலிட்டியில தான் இருப்பாங்க. ஏன் பையன் தானே.
கேட்ட உடனே ஆனா முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க எதுவுமே. உடனே வாங்கி தரேன்ப்பா, வாங்கிக்கலாம்ப்பா, கிளம்பலாம், போலாம், என்ன இருந்தாலும் அந்த வார்த்தை உடனே வெளியே வந்துரும் போலான்னு. அப்புறம் நமக்கே தெரிஞ்சிரும், சரி அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அப்படியே விட்டுறது.
எந்தெந்த இடத்துல எல்லாம் உண்மையாலுமே உங்களுக்கே ரொம்ப கூச்சமா இருந்தது, எம்பாரசிங்கா இருந்தது, இந்த இடத்துல இப்படி பண்ணாதீங்க என்னால இருக்க முடியல அப்படின்னு?
ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் அன்னைக்கு எனக்கே கடுப்பா இருந்துச்சு. நான் ஆக்சுவலி இதை எடுத்து வைக்கல, வேற பேஸ் தான் எடுத்து வச்சிருந்தேன். ஆனா இவங்க இதை எடுத்து வச்சிருக்காங்க, ஏன்னா அது வேஸ்ட் ஆயிருமா, அப்படியே நான் தூக்கி போட்டுருவேன். அதை வச்சு இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க, புஷ் பண்ணிட்டே இருக்காங்க. வந்தாதானே அத்தனை தடவை அழுத்தி எல்லாரும் பாக்குறப்ப எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, ஏன் பாவா இப்படி பண்றீங்க, நான் வரல உங்க கூட, நான் அந்த சைடு போறேன் அப்படின்னு. தம்பிங்களுக்கு கார் அண்ணா வாங்கி கொடுத்துரும், பேட்டரி கார், சிங்கப்பூர்ல தான் அண்ணா இருக்காங்க. அதுக்கு பேட்டரி வாங்குறதுக்கு எத்தனை நாள்டா அந்த பேட்டரியை யூஸ் பண்ணுவீங்க, டக்கு டக்குன்னு தீத்தர்றீங்க, ஒரு நைட்லயே என்னடா விளையாடுவீங்க பேட்டரி? பேட்டரி வாங்குறேன் நான், இடம் சரியில்லையா, இல்ல நீங்க வேகமா விளையாடுறீங்களானே எனக்கே புரியலடா அப்படின்னு சொல்லி அந்த காரெல்லாம் எடுத்து மேல வச்சிருவாங்க.
நீங்க இப்ப வீடு நீங்க சம்பாரிச்சு சேர்த்து வச்சதுல வீடு வாங்கிட்டதா சொன்னீங்க. பசங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தேவைப்படுறது இல்லைன்னா அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு அசெட் வேணும், வீடு வேணும் தங்கறதுக்கு, அது எல்லாமே நீங்க செய்றீங்க ஒரு ஃபாதரா, அது எல்லாமே கரெக்ட். ஆனா அந்தந்த வயசுல அவங்களுக்கு என்ன வேணுமோ, 5 ரூபாய் எரேசருக்கு 5 ரூபாய் எரேசர் பிடிச்சிருக்குன்னா வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு வர சந்தோஷத்தை விட நீங்க சொந்த வீடு வச்சிருக்கீங்கிறது அவங்களுக்கு இப்ப சந்தோஷம் தருமா?
இப்போ ஏன்னா தெரியும் அவனுக்கு, வாடகை வீட்டில் இருந்தப்போ ஏன் இத்தனை பேர் இங்கே வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஓனர் கேட்டாங்க. இத்தனை பேர் வந்து இருந்துட்டு போனால் நல்லதா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தை சொன்னதால தான் வீடு வாங்கணும்னே தோணுச்சு எனக்கு. ஸோ நம்ம வீடுனா நம்ம எத்தனை பேர்
ஸ்கிரிபிள் பண்ணது செவுத்துல.
எத்தனை பேரை வேணாலும் வந்து போகலாம். அப்புறம் வந்து பசங்க வந்து சின்ன பசங்க பென்சில் எழுத இந்த மாதிரி எழுதுறதுலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்க அந்த வீட்டுக்காரங்க சொல்கிறப்போ நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம குழந்தைங்க தானே இதை செஞ்சாங்க. அதுக்காக நான் என் வீட்டில் அப்படி இல்லை, என் வீட்டில் 7 அடி வரைக்கும் டைல்ஸ் ஒட்டிட்டேன்
ஏன்னா ஸ்கிரிபிள் பண்ணிடுவாங்க.
இது பண்ணுவாங்கன்ட்டு.
அங்க வந்துட்டு ஏன் வீடு வாங்குனீங்கன்னா அங்க பிள்ளைங்களாம் ஸ்கிரிபிள் பண்ணதுக்கு வீட்டு ஓனர் சொல்றாங்கன்னு. இங்க ஸ்கிரிபிள் பண்ணட்டுமே, உன் வீடு தானே அப்படின்னு. ஸ்கிரிபிள் பண்ண பெயிண்ட் அடிக்கணுமே, பெயிண்ட் அடிக்கிற செலவு வந்துருமே. அதனால ஒரே இதுவா அதுலயுமே வந்துட்டு வீடு வாங்கினப்போ அவங்களே எல்லாமே பிளான் பண்ணி வீடு வேலையை முடிச்சுதான் சாவி கொடுக்கணும்னு நம்ம பேசி இது பண்ணோம். அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வால் பெயிண்டிங் தான் பண்ணி தருவோம் அப்படின்றதான் பேசினாங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லப்பா நம்ம டோர் அளவுக்கு ஃபுல்லாவே நம்ம டைல்ஸ் ஒட்டிடலாம், அப்ப பிள்ளைங்க கிறுக்க மாட்டாங்கல்ல, இப்ப பெயிண்ட் பண்றது இதுவே இருக்காது, மேல மட்டும்தானே, அதுல ஃபுல்லாவே அழுக்கு ஆகாது, அழுக்கு ஆனா அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போய் ஒரு வாரம் பேசுறாங்க அந்த டைல்ஸ் கடைக்காரங்கள்ட்ட. ஏதாவது லோ காஸ்ட் டைல்ஸ் இருக்குமா, அதுல நம்ம எதுவும் அடிக்க போறது இல்ல, ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி பேசி அந்த மாதிரி ஒரு டைல்ஸ் வாங்கி இப்ப எங்க வீடு பாத்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ஹாலு, வெளியே எல்லா இடத்துலயுமே டோர் அளவுக்கு ஃபுல்லாவே டைல்ஸ் தான் இருக்கும்.
வாடகை வீட்டுல இருந்தபோது பசங்க கிறுக்க கூடாது கிறுக்குன்னு ஏதாவது சொல்றாங்கன்னு பண்ணீங்க. அப்ப நீங்க சொந்த வீடு கட்டினா உங்க பசங்க அழகு போல கிறுக்கிட்டு போட்டுமே ஒரு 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 வயசு வரைக்கும் கிறுக்குவாங்களா? அவங்க கிறுக்கிட்டு போட்டுமே உங்க வீடு உங்க பசங்க, ஏன் அதையுமே நீங்க டைல்ஸ் வச்சு இது பண்ணீங்க?
அதுக்காக ஒரு ஸ்பேஸ் விட்டுருக்காங்க.
என்ன போர்டு மாதிரி?
வெளியே பார்க்கிங் ஏரியா இருக்கும், பார்க்கிங்ல இந்த சைடு மட்டும் ஃபுல்லா டைல்ஸ் இருக்கும்,
ஸோ அந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கலாம்.
அங்க டேப் இருக்கும், அந்த கீழ் ஃபுல்லா அந்த ரோ மாதிரி இப்படி கீழே ஃபுல்லாவே இருக்கும், அதுல மட்டும் டைல்ஸ் ஒட்டல.
ஸோ அவனுங்க அந்த இடத்துல பண்ணிட்டு போவாங்க.
அதுலதான் இப்ப அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க இவ்வளவு சிக்கனமா இருக்கீங்க, சிக்கனமா இருந்தாதான் வீடு வாங்க முடியும், இல்ல பசங்களுக்கு சேர்த்து வைக்க முடியும், 2 பசங்க இருக்காங்க 2 வீடு வாங்கணும் அப்படிங்கிற உங்களோட ஒரு அப்பாவா உங்க ஸ்தானத்துல நீங்க இந்த கடமையெல்லாம் பண்ணணுங்கிறதெல்லாம் சரிதான். ஆனா இப்போ வளர்ற வயசுல அவங்களுக்கான சந்தோஷமோ இல்ல அவங்களுக்கான சத்துமானத்துக்கான உண்டான பொருட்களோ கொடுக்காம அதுல நீங்க மிச்சம் பண்றது அவங்களுக்கு நல்லதா?
இல்லை, இப்போ நான் வந்து சத்துமான பொருளுங்கிறதுல பாக்கெட் பாலை விட அந்த சொசைட்டியில் வாங்குகிற பால் நல்லது தான். கடையில் வாங்குற அந்த ஜங்க் ஃப்ரூட்டை விட நான் வாங்கி கொடுக்குற எள்ளு உருண்டை, கடலை உருண்டை, நிலக்கடலை உருண்டை, வறுத்த வேர்க்கடலை, கடலை மிட்டாய், இது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். சிக்கன் ரைஸ் கேட்பாங்க, நூடுல்ஸ் கேட்பாங்க, அந்த பானிபூரி ஐட்டம் கேட்பாங்க. இதெல்லாம் நான் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். அது எண்ணெயை மறுபடியும் அதே எண்ணெய் ஊற்றுவாங்களோ. ஒரு வீடியோ கூட பார்த்தேன், அவர் அந்த சிக்கன் ரைஸ் போடுறவரை சொல்லுவாங்க, அந்த பொடி கலர் வந்து ஒட்டும், அது நிறையா சொல்லுவாங்க. நூடுல்ஸும் அப்படி தான். இப்போ பெரியவங்க வீட்லேயும் சொல்லுவாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுக்காதப்பா அப்படின்னு சொல்லி. எனக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்டே இருக்காது. அந்த சிக்கன் ரைஸ்க்கு ஈடாக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ரைஸ் வச்சு நான் அதுக்கேற்ற மாதிரி எக்கு 4 போட்டு வெஜ் ரைஸாக எக் ரைஸ் செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ அதில் வந்து குறை இருந்தால் அந்த டேஸ்ட்டுக்கு போவாங்க. அதில் குறை இல்லாமல் நம்ம செஞ்சிட்டோம்னா இதை தாண்டி அவங்க போக மாட்டாங்க அப்படின்னு. ஸோ இந்த வயசில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கிடைக்காம இருக்குது அப்படின்னு கேட்குறது கரெக்டு தான். பட் ஆனால் இப்போ நம்ம 5ல் வளைக்காட்டி 50ல் வளைக்க முடியாது. என் பசங்களை வந்து இதே நிலைமையில இருப்பேன்னு நான் சொல்ல முடியாதுல்ல. ஸோ இப்போ நான் வாங்குற சேலரிக்கு ஏற்ற மாதிரி நான் அவனுங்களை கொண்டு போயிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கு வளரக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா சுச்சுவேஷன் மாறலாம்.
நீங்க வளர்ந்து வந்த சூழல்னால நீங்க இவ்வளவு சிக்கனமா இருக்கீங்க, இவ்வளவு கட்டுப்பாடா இருக்கீங்க, அது எல்லாமே புரியுதானா? நான் பார்க்காத ஒரு விஷயத்த, நான் சாப்பிடாத ஒரு விஷயத்த என் பையனுக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கறதானே எல்லாருமே நினைப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி தான் நினைப்பீங்க. ஆனா பழம் வாங்கினாலே நான் கொய்யாப்பழம் இல்ல வாழைப்பழம் தான் வாங்கி கொடுப்பேன். அதே மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ்னா நான் நடக்கல உருண்டையோ இல்ல கடலப்பருப்பு பாசிப்பயிறு அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு. அதை தாண்டியும் சத்தான உணவுகள் எத்தனையோ இருக்கு. அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் எப்ப இது அதை விட நல்லது தானே, ஒரு வாட்டி வாங்கி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு கேட்டா நீங்க சங்கடப்படுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக சங்கடப்படுவேன். இது நல்லது, அவனுக்கு கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது வராமலாம் போகாது. இப்போ நீங்கள் ஆப்பிள் வாங்கியிருக்கலாம், கொய்யாப்பழம் வாங்கின இடத்துல ஆப்பிள் வாங்கியிருக்கலாம், அதே இடத்துல மாதுளை வாங்கியிருக்கலாம். நீங்கள் மாதுளை 220 ரூபா, கொய்யாப்பழம் 60 ரூபான்னு சொல்லி நீங்கள் 60 ரூபாய்க்கு கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. ஏன்னா வந்து நீங்கள் இதெல்லாம் ஏன் பண்ணீங்கன்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அன்னைக்கு வந்து நான் என்னுடைய பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, என்னுடைய சேலரி இவ்வளோதான்ப்பா இருந்துச்சு, நான் கை நீட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் ஏன்னா நான் வந்து கடன் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். மேற்கொண்டு நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு 700 ரூபாய் சேலரி, 4200 ரூபாய் தான் ஒரு வாரம் வாங்குறோம். இதை வந்து ஒவ்வொன்றுக்கும் நான் பிரித்து பிரித்து வைக்கணும். ஸோ அப்படிங்கிறப்ப அதை பிரித்து வைக்கிறதுல உங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு என்னால் வந்து 1000 தான் மந்த்லி ஒதுக்க முடியுது. ஸோ இதுவே எனக்கு வந்து அதிகமாக தெரியுது. இதுக்குள்ளே நான் இருக்கணுங்கிறதுக்காக அப்படி இருந்துட்டேன்ப்பா. இப்போ வந்து உங்களை நான் படிக்க வச்சுட்டேன், இப்போ நான் நல்ல நிலைமையில இருக்கிறேன் அப்படிங்கிறதால நீங்கள் என்ன வேணாலும் கேட்டால் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவேன் ஒழிய வேற எதுவும் நான் சொல்கிற மாதிரி ஐடியாவில் இல்லை.
நீங்க என்னதான் அனுசரணையா அவர் மேல இருக்க அதீத ஒரு அன்புனால எல்லாமே பண்ணாலும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல பசங்களுக்கு இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, இதெல்லாம் இவர் பண்ண மாட்டேங்கிறாருங்கிற சங்கடமோ இல்ல கோவமோ வந்திருக்கா?
வந்திருக்கு.
அப்பெல்லாம் என்னவா இருக்கும் உங்க மைண்ட் செட்? லைக் வேணா இல்லைன்னா கொஞ்சமாவது மாறுங்கன்னு சண்டை எல்லாம் போடுவீங்களா?
ஒரு சண்டை போடுற அளவுக்கு இருக்காது. ஆனா சொல்லியிருக்கேன். தம்பி வந்துட்டு இப்போ ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு அந்த நம்ம பக்கிள்ஸ் வச்ச அந்த செப்பல் அந்த ஒரு மாதிரி மாடர்னா அந்த மாதிரிலாம் வேணும்னு சொல்லி கேட்டான். அப்போ திருச்சியில எப்பவுமே நம்ம அந்த மார்க்கெட்ல நம்ம கம்மியா கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால நாங்க திருச்சி போறப்ப இதுக்காக ஒரு டைம் தம்பி செப்பல் கேட்டே இருந்தாலப்பா வாங்கிக்கலாம் பாருங்க, இதை தானப்பா நான் கரூர்லயே சொன்னேன், அங்கேயே வாங்கியிருக்கலாமே, அதுக்கு எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி. இதுக்காக பர்பஸா வரல, இப்ப வந்துட்டோம், இங்கே நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும், இங்கேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி. அவன் வேற ஒரு மாடல் கேட்டான், அந்த மாடல் கொஞ்சம் காஸ்ட்லி. ஆனா அவன் கேட்ட இதுலயே தான் இதுவும் இருக்கு, கொஞ்சம் கம்பெனி அந்த பிராண்டட் தான் வேற. சின்ன பிள்ளை தானப்பா, அவனுக்கு பிராண்டட் பத்திலாம் இப்ப என்ன தெரியும், எனக்கு வந்துட்டு அதுதான் வாங்கணும்னு ஆசை. அவங்க வந்துட்டு பிராண்டட் அவனுக்கு அதுல தெரியாது, இதே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை வாங்கிட்டாங்க. எனக்கு அந்த பிராண்டு பிடிச்சிருக்கு, அவனுக்கு போட்டா நல்லா இருக்கும். சின்ன வயசுலலாம் அவனுக்கு அந்த ஷூஸ் போட்டு பார்க்கணும்லாம் எனக்கு ஆசை இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி ஷூஸ்லாம் அவனுக்கு போட்டு பார்த்தா அவன் என்ன நடக்கிறானா, நம்ம தான் தூக்கிட்டு போறோம், தூக்கிட்டு போறதுக்கு எதுக்கு அந்த ஷூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி டைம்லலாம் எனக்கு ஒரு மாதிரி தோணிருக்கு, ச்சே அந்த ஷூ நம்மளா போடல, நம்ம பிள்ளைக்கும் நம்மளால போட்டு பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி தோணிருக்கு.
ஃபியூச்சருக்காக பண்றது, ஒய்ஃப்காக பண்றது, பசங்களுக்காக பண்றதெல்லாம் சரிதான். ஆனா அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு பார்த்து பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களை பிடிச்சனால அது எதுவுமே பெருசுபடுத்துறது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு அவங்கள பிடிக்கணுங்கிறதே நீங்க காட்டுற அன்புலையோ இல்ல அவங்களுக்கு வேணுங்கிறத செய்யறதுலயோ அவங்களுக்கு பிடிச்சதை பண்றதுலயோ தானே தெரியும்.
ஆனால் இவங்களுக்கு பிடிச்சதுல பண்றதுல எனக்கு தெரியும். இவங்க நம்ம மேல வச்சிருக்காங்களா அன்பு, அந்த அன்பை வந்து நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு இந்த பொருட்களை வாங்குறதை விட நாம எப்படி இவங்களை சந்தோஷமா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். கொஞ்ச நேரம் ஏதாவது பேசி டைவர்ட் பண்ணிடுவேன். அப்படியே பேசி சிரிச்சு கலகலப்பா என் பையனுமே நான் அந்த இந்த வட்டத்துலேருந்து வெளியே வட்டத்துக்கு கூட்டிட்டு வந்துடுவேன். ஏதாவது வேற விஷயங்களை சொல்லி திடீர்னு ஏதாவது ஒரு புரியாத ஒரு விஷயத்த சொல்லுவேன் இவனுக்கு. அது இவங்களுக்கு சுத்தமா புரியாது. அது என்ன அது அப்படின்னு கேட்கறதுல அதை மறந்துடுவானுங்க.
என்னென்ன இவங்க சொன்னாங்கன்னே நான் ஒரு டைப்லாம் பண்ணிட்டு வந்தேன் ஃபோன்ல. ஏன்னா நான் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் அப்படிலாம் டைப் பண்ணிட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆனா இவர் கொஞ்சம் லிபரல் ஆனா நீங்க சந்தோஷப்படுவீங்களா இல்ல வருத்தம் தான் படுவீங்களா?
லிபரலா கொஞ்சம் இருக்கலாம், கொஞ்சம் இருக்கலாம்.
இருக்கலாம்.
எங்கேயாவது இப்படி வெளியே கூட்டிட்டு போலாம் எப்பவாவது. அவர் அந்த ஹாலிடே இது கொடுக்கும் போதே சொல்லிதான் கொடுத்தாரு, தம்பி இதை டிடிட்ட வித்துறாத தம்பி, கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிதான் கொடுத்தாங்க. ஸோ அதனால கொஞ்சம் இருக்கலாம், எங்கேயாவது இப்படி போகலாம். எங்கேயுமே போனதில்ல.
நீங்களும் அவர் சொல்றதுக்கெல்லாம் டைவர்ட் ஆகாம அக்செப்ட் பண்ணிக்காம கொஞ்சம் வந்து இல்ல வேணும்னா கொஞ்சம் ஸ்டபனா வேணும் அப்படின்னு நின்று உங்களுக்காகவும் பசங்களுக்காகவும் ஒரு 15 ரூபாய் எரேசர் வாங்கி கொடுக்கலாம் தான், தப்பு இல்லை.
இல்ல வேணும்.
ஏன்னா அவங்க இந்த வயசுல தான் கேட்க போறாங்க. 12th படிக்கிற பையன் பொம்மை எரேசர் கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அதெல்லாமே யோசிச்சு கரெக்டா மேனேஜபிளா இருக்கீங்க எப்படின்னா அவர் சொல்றதை நீங்க கேட்டு மேனேஜபிளா இருக்கீங்க. பட் ரெண்டு பேரும் உங்க குழந்தைங்களுக்காக அவங்க ஹாப்பினஸ் என்னவோ அதை பார்த்து இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். And thank you so much.
கண்டிப்பா கண்டிப்பா. Okay, thank you.